Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. குதிகால் வெடிப்பை மறையச் செய்யும் உபயோகமான 5 குறிப்புகள். உங்களுடைய உள்ளங்கை சருமமும் கால்களுடைய பாதங்கள்ல எண்ணெய் சுரக்கிறது குறைய தொடங்குது அப்படின்னா தான் உங்களுடைய உள்ளங்கையும் காலும் வறண்டு போகுது அப்படின்னு அர்த்தம். ஒரு சில பேர் தங்களுடைய டெய்லி லைஃப்ல கையையும் காலையும் அதிக பிரச்சனைகளை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க தங்களுடைய கைகளையும் கால்களையும் சுத்தமா வச்சுக்கவும் மிருதுவா வச்சுக்கணும், ஈரப்பதத்தோட வச்சுக்கணும் அப்படின்றத மறந்து பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா தான் திடுக்கிட்டு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால வறண்டு போகிற சருமம் வெடிப்புறதுக்காகவும் அசிங்கமான தோல் கூடையும் குதிங்கால் வெடிப்போடையும் இருக்கும். வெடிச்ச தோலை நாம நொய்க்கிட்டாலும் ரத்தம் வழிய தொடங்குது. அதனால உப்பு, வினிகர் அல்லது வாய்க்கழுவிகளை யூஸ் பண்ணி சில பேர் பண்ணுவாங்க. அதை நீங்க தவிர்க்கணும். இப்போ வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய 5 டை தீர்வுகள் மூலமா குதிகால ஏற்படக்கூடிய வெடிப்பை எப்படியெல்லாம் சரி பண்ணலாம்னு, இதனால உண்டாகக்கூடிய வெட்டுக்களை குணப்படுத்துற வழிமுறைகளையும் காலில் ஈரப்பதத்தை எப்படி மேம்படுத்துறதும் அப்படின்னும் இந்த வீடியோல பார்க்கலாம். தேனுடன் சேர்த்து வெது வெதுப்பான தண்ணீர். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் 2 லிட்டருக்கு இளம் சூடாக இருக்கக்கூடிய தண்ணியை நிரப்பிக்கோங்க. அது கூட 2 டேபிள் ஸ்பூன் தேனையும் சேர்த்துட்டு உங்க வெடிப்புற குதிக்கால அதில் ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறமா ஒரு 15 நிமிஷம் கழிச்சு, அதாவது அந்த தண்ணி சூடு இருக்கு இல்லையா, அது குறையிற வரைக்கும் வெயிட் பண்ணி எடுத்து நிவாரணத்தை பெற்று மகிழுங்க. தேனில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் உங்களுடைய வெடிப்புற குதிகால மிருதுவா வச்சுக்கிறதோடு மென்மையாகவும் மாத்துது. விட்டமின் இ எண்ணெய் மசாஜ். 2 200 மில்லிகிராம் விட்டமின் இ மாத்திரையை எடுத்துக்கோங்க. அதை ரெண்டாக கட் பண்ணிட்டு உங்க காலில் அந்த எண்ணெயை கொண்டு தடவிக்கோங்க. உங்க குதிகாலில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே முக்கியங்க. உங்களுடைய 2 கால்லையும் 400 மில்லிகிராம் விட்டமின் இ எண்ணெய் சேர வேண்டியது ரொம்பவே முக்கியம். இந்த எண்ணெயை உங்க சருமம் எளிதாக உறிஞ்சிடும். கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே வச்சிருங்க. அதுக்கப்புறமா நல்ல சுத்தமான பழைய சாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை எடுத்து நைட்டு ஃபுல்லாக அந்த சாக்ஸை மாட்டிட்டு தூங்க ஆரம்பிச்சிடுங்க. தேங்காய் எண்ணெய்.
tamiltv.com.
1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் கூட 1.5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை நல்லா கலந்துக்கோங்க. அந்த கலவையை உங்களுடைய குதிக்கால தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா தேய்ச்சிக்கோங்க. சாக்ஸ் இல்லைன்னா பிளாஸ்டிக் பேக்கை 2 காலையும் கட்டிக்கிட்டு மறக்காம தூங்குங்க. இதனால மஞ்சளும் அந்த எண்ணெய் கலவையும் உங்க காலில் இருக்கக்கூடிய சாக்ஸோடைய சணல் துளிகள்ல படுறது கிடையாது.
சூடான ஆலிவ் ஆயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் எண்ணெயை எடுத்து அதை அப்படியே ஹீட் பண்ணிக்கோங்க. அது போதுமான அளவில் சூடாக இருக்கும்போது அதை வச்சு உங்களுடைய காலை நல்லா ஊற வச்சுருங்க. அந்த எண்ணெயை அதிகமாக கொதிக்க வச்சிடக்கூடாது அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. அந்த வெப்பநிலையை பரிசோதித்து அதுக்கப்புறமா தான் உங்களுடைய காலை அதில் ஊற வைக்கணும். இந்த முறையை நீங்கள் ட்ரை பண்ணும்போது ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக செஞ்சு வரணும். அப்படி செஞ்சு வந்துக்கிட்டிங்கன்னா அது நல்ல மாற்றத்தை உங்களுக்கு தரும். பால் க்ரீம் மற்றும் வாழைப்பழம். ஒரு பழுத்த வாழைப்பழத்தை நல்லா மசிச்சுக்கோங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் பால் க்ரீமையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்துக்கிட்டு ஒரு வாரத்துக்கு அந்த கலவையை பயன்படுத்திட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை சீக்கிரமாக தீர்ந்து போயிடும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.